அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வதன் மூலம் உங்களுடைய மனதிற்கு ஒருவித மாற்றத்தை அளிக்கலாம். உணர்ச்சி வசப்படுதலை விட யதார்த்தமாக யோசிக்க வேண்டியது நல்லது. அமைதியான மனநிலையில இருங்கள். நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளில் தவறுகள் நேரா வண்ணம் உங்களை நீங்கள் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று அகந்தை மனப்பான்மை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். எனவே உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேணும். நிதியில் ஸ்திரத்தன்மையை தக்க வைக்க பயனுள்ள யுக்திகளை நீங்கள் கையாள வேணும். உங்களுக்கு தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, நீங்கள் உறுதியுடன் இருந்தால் நல்ல பலன்கள் காணலாம். வெற்றி பெற வேணும் என்ற நம்பிக்கை காணக்கூடியதாக இருக்கு. இறுதியில் உங்களுடைய வீட்டு கதவை தட்டக்கூடியதாகவும் பணிக்கான பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்களிடம் கூடுதல் ஆற்றல் காணப்படலாம். அதனை உங்களுடைய பணியில வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல நட்போடு பழகுவீங்க. உண்மையாக இருப்பீங்க. இதனால் உறவில் மகிழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பை அதிகரிக்க நீங்க வைப்பு கொள்ள வேண்டியது நல்லது. துடிப்பான மனநிலையுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் சிறிய பிரச்சனை ஒன்றை கையாளுவதில் நீங்க கருத்தாக இருப்பீங்க. உங்களின் கடின முயற்சி மூலம் இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக முயற்சி செய்யுங்கள். பணியில் இன்று வளர்ச்சி காணப்படுவதற்காக உகந்த நாள் அல்ல. பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேணும். உங்க துணையிடத்துல பேசும்போது மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் தகவல் பரிமாற்றத்தின் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதியை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்க்க வேணும். புதிய முதலீடுகள் செய்வது அல்லது அதற்கான முயற்சி இன்று ஏற்புடையது அல்ல.
பல்வலி அல்லது அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக அமைவது உறுதி. வெற்றிக்கு உகந்த நாள். உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும் விசேஷம் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். இன்று புதிய நபர்களின் தொடர்பு ஏற்படக்கூடியதாகும். இன்று உங்களின் தன்னம்பிக்கையுடன் பணியாற்றக்கூடியதாகும். கிடைக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்புகள் காரணமாக மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமைந்திருக்கு. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள். சேமிப்பு கணிசமான உயரக்கூடியதாகும். புதிய முதலீடு அல்லது சேமிப்பு லாபகரமாக இருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, மன உளைச்சலுக்கு ஆளாகுவீங்க. பாதுகாப்பற்ற உணர்வு அல்லது பதட்டத்தை தவிர்த்து விடுங்கள். இன்று உங்களுடைய இலக்குகளை அடைவது இன்று கடினமாக இருக்கும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது பதட்டத்தை உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்கு. முக்கியமான பணிகள் கூட நிலுவையில் காணப்படும். இன்று உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட அவரை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியம் சிறந்து விளங்க அதிக அளவில் நீரை பருக வேண்டும். தலைவலி அல்லது சில சௌகரியங்கள் காணப்படும். இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்று ஆற்றலை உணரக்கூடிய ஒரு நாள். இலக்குகளை நிர்ணயித்து அதனை நீங்கள் அடைவதற்கு முயன்றால் வெற்றி கிடைக்கும். பணிகளை முன்னுரிமைப்படுத்தி அதன்படி ஆற்றுங்கள். கடினமாக உழைத்து உங்களுடைய மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். உங்களிடம் போதிய அளவு பணம் காணக்கூடியதாகும். பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் அதிக ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு மிகுதியான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த வாய்ப்பை நீங்கள் நன்கு பயன்படுத்துவீங்க. இன்றைய தினத்தின் வாய்ப்புகளுக்கு சிறந்த முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேணும். உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணி குறித்து அவர்கள் பெருமை கொள்வாங்க. அன்பை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. பிரியமானவருடன் நல்லுறவை அமைத்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. முழுவதுமே ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் மனதைரியம் உங்களை சிறப்பாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பானதாக ஆக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். தியானம் அல்லது யோகா போன்றவற்றை ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணிகளை கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். அதிகரித்து காணப்படும் பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல கலகலப்பாக இருக்க வேண்டும். இதன் மூலம் என்று மகிழ்ச்சியும் திருப்தியும் காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை முறையாக பயன்படுத்த முடியாது. பணம் விரைவில் கரையக்கூடியதாகும்.
இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பதட்டம் காரணமாக நரம்பு தளர்ச்சிக்கு ஆளாகலாம். பிரார்த்தனையின் மூலம் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு ஸ்திரமாக இருக்காது. இன்று நீங்கள் மனதில் ஏற்படும் சஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. பணிகள் திறமையாக ஆற்றும் ஸ்திரத்தன்மை இன்று குறைந்து காணப்படும். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்காது. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. அன்பை வெளிப்படுத்த நீங்க தயங்குவீங்க. மனதில் குழப்பங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்றைய பணவரவு உங்களுக்கு திருப்தி அளிக்காது. பணவரவு இருந்தாலுமே அதனை உங்களால் தக்க வைத்து கொள்ள முடியாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, உங்களின் தகவல் பரிமாற்ற திறமையினால வெற்றி காண்பிப்பீங்க. இன்றைய மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலம், ஆன்மீக சொற்பொழிவு கேட்பதன் மூலம் உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ளலாம். இதனால வளர்ச்சி பெறக்கூடியதாக இருக்கு. பணியில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். கடின உழைப்பின் மூலம் மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல குடும்ப விஷயங்களை ஆலோசிப்பீங்க. முன்பின் அகந்தை மனப்பான்மையை நீங்க முறியடிப்பீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. ஆன்மீக காரணங்களுக்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. துடிப்புடன் காணப்படுவீங்க. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்களிடம் ஆற்றல் மிகுதியாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும். பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். பணியில் தவறுகள் நேரா வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாகவும் இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகக்கூடிய எண்ணம் உண்டாகும். உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு மாற்றத்தை இன்று நீங்கள் விரும்புவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாக எடுக்காமல் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் மகிழ்விக்க இன்று இந்த அணுகுமுறை தேவை. முன்னேற்றத்திற்கான திட்டங்களை நீங்கள் வகுக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் இதனை அதனை பொறுப்புள்ள காரணங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. எதிர்பார்க்க இன்று வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பாடல்கள் கேட்பதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பல்வலி மற்றும் கண்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.